திருச்செந்தூர் முருகன் கோவில் சன்னதி தெரு பக்தர்கள் செல்லக்கூடிய பாதையிலுள்ள சுகாதாரம். கோயிலுடைய முன்பகுதி, திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய முன்பகுதியினுடைய கோவில் நிர்வாகமும் திருச்செந்தூர் நகராட்சியும் வரும் பக்தர்களுக்கு செய்து கொடுத்த சுகாதாரம், சுகாதாரத்தின் உச்சக்கட்டத்தினுடைய சுகாதாரம். லட்சக்கணக்கான பக்தர்கள் இப்போது திருச்செந்தூர் தொடர்ந்து திருச்செந்தூர் பக்தர்கள் வருகை தந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாதம் 4 கோடிக்கு மேல் வருமானம் செய்ய பெறக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்கு செய்து கொடுக்கக்கூடிய இழிவான சுகாதார சீர்கேடு.
வணக்கம். இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் நெல்லை முருகானந்தம் பேசுகிறோம். ஆறுபடை வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய கோயில் திருச்செந்தூர் கோயில். இந்த கோயிலில் மனித கழிவு ஆறாக ஓடுகிறது. இந்த நிர்வாகம் இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இதுக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுறாங்க. அந்த ப்ளீச்சிங் பவுடர் மேலே நரகளை மிதிச்சிட்டு கோயிலுக்குள்ளே செல்கிறாங்க பக்தர்கள். இந்த இந்து அறநிலையத்துறை என்ன செய்யுது? இங்கே உள்ள கமிஷனர் என்ன செய்கிறாரு? மாதம் இருமுறை இந்த செப்டி டேங்கு உடையுதான். லட்சக்கணக்கான பக்தர்களும் மாணவர்களும் வரக்கூடிய இடத்துல மனித கழிவு ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இது இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இந்து அறநிலையத்துறை ஆலயம் உடனடியாக கோயிலை விட்டு வெளியேற வேண்டும். இந்த அறநிலையத்துறையை நாங்கள் வேண்டாம்னு சொல்லுவோம். இப்படி தான் இருக்கும். எங்கள் ஐயா இப்போ 300 கோடி ரூபா அந்த கட்டுமான பணிக்கு கொடுத்துருக்காரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. இந்த அனைத்து இந்து அமைப்புகளும் சேர்ந்து இந்த திருச்செந்தூர் கோயில் இந்த மனித கழிவுகளை உடனடி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்செந்தூர் வரக்கூடிய பக்தர்கள் மனித மலக்கழிவுகளுக்கு மேல்தான் நடந்து செல்ல வேண்டிய நிலையை திருச்செந்தூர் நகராட்சியும் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் இணைந்து செயல்படுத்தி வருகிறது. திருச்செந்தூர் நகராட்சி ப்ளீச்சிங் பவுடர் அள்ளி தெளித்துவிட்டு நரகத்திற்கு மேல் தெளித்துவிட்டு சென்று விட்டது. எத்தனை பக்தர்கள் செருப்பில்லாமல் ப்ளீச்சிங் பவுடர் மீது நடந்து வருகின்றனர். குழந்தைகள் முதல் மனித மலக்கழிவுகள் அங்கங்கே குட்டைகளாக சாலை எங்கும் சன்னதி தெரு முழுவதும் இதே சுகாதார சீர்கேடு. திருச்செந்தூர் முருகன் கோவில் செல்லக்கூடிய பக்தர்கள் தூண்டி விநாயகர் கோவில் சென்றுதான் உள்ளே செல்வார்கள். இன்று தூண்டி விநாயகர் கோவிலை சுற்றிலும் மனித மலக்கழிவுகள், மணக்க வேண்டிய கோவிலை சுற்றியெல்லாம் மனித மலக்கழிவுகள் ஆறாய் ஓடி அதில்தான் பக்தர்கள் நடந்து சென்று வெறும் காலுடன் நடந்து சென்று வருகின்றனர். இது போன்ற மனித கழிவுகளை மனிதனே மிதித்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லக்கூடிய நிலையை உருவாக்கிய திருச்செந்தூர் நகராட்சியும் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்தையும் வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள். நகராட்சி வீசி சென்ற ப்ளீச்சிங் பவுடர் மேல்தான் குழந்தைகளுக்கு செருப்பணியாமல் கோயிலுக்குள் செல்ல வேண்டிய நிலை. அவர்களுக்கு தெரியாது இது போன்ற நிலை என்று. இது போன்ற நிலையால் திருச்செந்தூர் வரும் பக்தர்கள் மிகவும் தொடர்ந்து பாதிப்படைந்து வருகின்றனர். இதுபோன்ற அநியாயத்தை எல்லாம் தூண்டி விநாயகர் தான் கேட்க வேண்டும். விநாயகரே, திருச்செந்தூர் கோவில் வரும் பக்தர்களுக்கு கொடுமை செய்யும் திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்தை நீர்தான் கேட்க வேண்டும். மக்களாகிய நாங்கள் புலம்பதான் முடியும் என்று மாறும் இந்த நிலை. திருச்செந்தூரிலிருந்து.